பசுபதி ராகினி ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே கேட்டால் தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. உடனே வெண்ணிலா சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ மீடியா கிட்ட போயிட்டு அப்படியே அழுவணும், அப்படியே நடிக்கணும், என்ன தெரியுமா சொல்லணும், விஜய் இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீடியா கிட்ட எல்லாத்தையும் நீ சொல்லணும், அப்போ தான் அவங்க இறக்கப்படுவாங்க, எல்லாமே உனக்கு நடக்கும் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அப்படியே கேட்குறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என் நல்லதுக்கு தானே சொல்கிறீங்க, நான் கேட்குறேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீ விஜய் கிட்டேயும் போய் சொல்லு, நாளைக்கு நீங்கள் வரணும், என் கழுத்தில் தாலி கட்டணும்னு சொல்லிட்டு அவனோட வீட்டுக்கே போய் சொல்லு அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. நீங்கள் சொன்ன மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு வெண்ணிலாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு மாதிரி வருத்தமாக உட்காந்துட்டு இருக்காங்க காவேரியோட அம்மா. காவேரி அப்போ தான் வராங்க. வந்த உடனே வாமா உள்ளே போகலாம், ஏமா இங்கே உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குடி, ரொம்ப கஷ்டமாக இருக்குடி, எப்படி இந்த கஷ்டத்தெல்லாம் நீ தாங்கிட்டு இருக்க, இங்கே பாரு, அந்த கழுத்தில் தாலி இருக்கிறதுனால தான் எவ்வளோ பிரச்சனை, அவன் உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா தயவு செய்து இது எல்லாத்தையும் நீ ஃப்ரீயாக விடுமா, இப்போ நமக்கு பெரிய பெரிய ரெண்டு ஆர்டர் கிடச்சிருக்கு, அதை எப்படி பண்ணலாம், பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணலாம், அதை பற்றி மட்டும் யோசிமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் உன்னால் எப்படி இப்படி இருக்க முடியுது, நீ கஷ்டத்தெல்லாம் வேணும்னே மறைக்கிறியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அந்த பையன் உனக்கு வேணாண்டி, நான் சொல்கிறத கேளுடி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நம்ம எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க அம்மா ரொம்ப வருத்தமாக போகிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. அப்போ நிவின் வராரு. வந்த உடனே விஜய் கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. என்ன இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. என்ன நடந்தாலும் சரி, என் பொண்டாட்டி காவேரி தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் பொண்டாட்டியை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எங்களுக்குன்னு ஒரு குழந்தையே வரப்போகுது, இனிமேல் யாரை பற்றி நான் யோசிக்க முடியும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உங்களோட முடிவில் நீங்கள் தெளிவாக தான் இருக்கீங்க, இப்படியே இருங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. காவேரி தான் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தா. அப்போது அவ அவள் எப்படி தெரியுமா நினச்சா, நான் கா வெண்ணிலா வந்து அப்படியே கேர் பண்ணும் போது அவள் மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு வருத்தம் இருந்தது. எல்லாத்தையும் அவள் தாங்கிக்கிட்டா. அவளுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மனசு, அது ஒன்று தான். வேற ஒருத்தியாக இருந்தால் என்னென்ன பிரச்சனை பண்ணியிருப்பா தெரியுமா. காவேரி எல்லாத்தையும் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டா, ஒதுங்கி நிற்கிறா, அமைதியாக இருக்கிறா, எல்லாமே சரியாகும்னு நினைக்கிறா. அதே மாதிரி எல்லாமே சரியாகும், நான் சரியாக்குவேன் அப்படின்னு சொல்கிறாரு. காவேரி ஒரு வேளை கூட்டிகிட்டு வரலனா வெண்ணிலாவை இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் நான் வெண்ணிலாவோட ஒரிஜினல் ஒரு ஃபேஸை நான் பார்க்குறேன், இந்த வெண்ணிலாவையை நம்ம லவ் பண்ணோம் அப்படின்னு நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்ல வேளை அவளோட குணம் தெரிஞ்சிருக்கு. ஒரு வேளை இவளை நான் கல்யாணம் பண்ணியிருந்தா நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். இவளுக்குள்ளே இப்படி ஒரு முகம் இருக்குன்றது எனக்கு இப்போ தான் தெரியுது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை எனக்கு அவங்க வந்து அவங்களோட சுச்சுவேஷன் அப்படி அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. என்ன சுச்சுவேஷனாக இருக்கட்டும் நிவின், பேசிக்காக பேசிக்காகவே நமக்குள்ளே ஒரு குணம் இருக்கும், அது எப்படி அவளுக்கு மாறுச்சு, மாற்றி மாற்றி பேசுகிறா அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாமே சரியாகும் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. சரி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. என்னப்பா ஏதோ நீ யோசிச்சுட்டு இருக்க, சரி வா நீ சாப்பிடவா அப்படின்னு பாட்டி கூப்பிட்றாங்க. இல்லை பாட்டி எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்றேன், நீங்கள் போய் சாப்பிடுங்க போங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு.
என்ன விஜய் இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ போ போய் சாப்பிட்டு போ அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. சரின்னு எழுந்து வராரு. அதுக்குள்ளே வெண்ணிலா அவங்க மாமா ரெண்டு பேருமே வெளியே வந்து நிற்கிறாங்க. பார்த்த உடனே அப்படியே கோவமாக வருது விஜய்க்கு. அப்படியே வராங்க வெண்ணிலா உள்ள வந்த உடனே சொல்கிறாங்க, இங்கே பாரு விஜய், ஏய் நீ எதுக்கு இங்கே வந்திருக்க, உன்னை யார் இங்கே வர சொன்னா, இது என்னோட வீடு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பாட்டிக்கு கோவமாக வருது. என்னது உன்னோட வீடா, உங்கள் அப்பா சம்பாதிச்சு வச்சாரா இல்லை உங்கள் அம்மா சம்பாதிச்சு வச்சாங்களா, யார் வீட்டுக்கு வந்து யார் வீடுன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை விஜய் என் புருஷன், என் புருஷன் எங்கே இருக்காரோ அதுதானே என்னோட வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் மறுபடியும் மறுபடியும் என்னை புருஷன் சொன்ன உனக்கு என்ன பண்ணும்னே தெரியாது, அப்படியே என்னை கோவப்படுத்தாத, காவேரி மட்டும்தான் என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி தான், வேற யாருமே கிடையாது. உனக்கு எத்தனை வாட்டி சொல்கிறது, நானும் காவேரியும் சேர்ந்து வாழ்ந்துட்டோன்னு சொல்கிறேன், அப்போ கூட புரிஞ்சிக்காம என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்துற, கொஞ்சம் கூட அறிவே கிடையாது உனக்கு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் சரியா, நீ தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே வெண்ணிலாவுக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பார்க்குறாங்க. ஏமா ஏமா நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு தாத்தாவும் கேட்குறாரு. மீடியா முன்னாடி போய் இவ்வளோ அசிங்கப்படுத்தி வச்சிருக்க, நீ லவ் பண்ண பையன் தானே, இப்படி தான் அசிங்கப்படுத்துவியா அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. என்னோட சுச்சுவேஷன் அப்படி தாத்தா, எனக்கு விஜய் வேணும், நான் விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீ சொன்னதே சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கோவமாக பேசுகிறாரு. இங்கே பாரு விஜய், நீ எனக்கு வேணும், எனக்கு நாளைக்கு நீ வந்து கல்யாணம் பண்ணணும், நான் கோயிலுக்கு போகிறேன், கண்டிப்பாக நீ வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே இங்கே பாரு அவ்வளோதான், நீ எத்தனை வாட்டி உனக்கு சொல்கிறது, உன்னை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, உன்னை லவ் பண்ண எல்லாமே கரெக்டு தான், ஆனால் உனக்கு உன்னோட குணம் என்ன இவ்வளோ மோசமாக இருக்குது, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் காவேரியோட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இன்னமும் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக கத்துறாரு. என்னது உங்களால் வர முடியாதா, வர வைக்கிறேன், வரணும், நீங்கள் கோயிலுக்கு வந்து என்னை கல்யாணம் பண்ணணும், நான் தாலி கட்ட வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு உன்னால் முடிஞ்சா பார்த்துக்க போ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அங்கேருந்து அப்படியே கோவமாக போகிறாங்க வெளியில், பயங்கர கோவமாக போகிறாங்க. அப்படியே தாத்தா விஜய் எல்லாருமே வந்து உட்காராங்க. விஜய் பயங்கர டென்ஷனாக இருக்காரு. இங்கே பாரு விஜய், நீ டென்ஷன் ஆகாத, எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம் சரியா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இல்லை தாத்தா, இவ எப்படி புரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்கா, தாலி கட்டணும் தாலி கட்டணும்னு சொல்லிட்டு இருக்கா, அறிவு இருக்கா இல்லையா இவளுக்கு, என்னோட பொண்டாட்டி காவேரி தான், நான் சொல்லியும் அவள் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. நீ போய் தண்ணி கொண்டு வாமா போ அப்படின்னு சொல்கிறாரு. பாட்டி போயிட்டு தண்ணி கொண்டு வந்து குடி கொடுக்குறாங்க. அப்படியே வாங்கி குடிக்கிறாரு. இங்கே பாரு விஜய், ஃபஸ்ட்டு டென்ஷன் ஆகாத, கொஞ்சம் கூலாக இரு, எல்லாமே சரி பண்ண முடியும் நம்மளால் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அப்படியே விஜய் கேட்குறாரு, அமைதியாக இருக்காரு.